Welcome to KAJA KALVIYAGAM. இந்த சுவாரஸ்யமான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புரோட்டோசோவன்ஸ், பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் மாதிரி புரோட்டோசோவன்ஸும் ஒரு வகையான நுண்கிருமிகள். அதில் நீங்க ரொம்ப ஃபேமஸா கேள்விப்பட்டது என்னன்னா, மலேரியா காஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்மோடியம் விவாக்ஸ். இது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க பிளாஸ்மோடியம். இது தாண்டி ட்ரிப்னோசோமா அப்படின்ற ஒரு புரோட்டோசோவன் இருக்கு. அது என்ன நோயை கிரியேட் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்பிரிக்கன் ஸ்லீப்பிங் சிக்னஸ். அது என்னங்க ஸ்லீப்பிங் சிக்னஸ்? உடம்பு சரியில்லைன்னா எல்லாம் தூங்க தான் போறாங்க, அது என்ன சிக்னஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செட்சி ஃபிளை, அதாவது கொசு மாதிரியே இந்த ஃபிளை வந்து என்ன பண்ணும், ட்ரிப்னோசோமா கேம்பியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புரோட்டோசோவனை எடுத்துட்டு கடிச்சிடும். அந்த பைட் மூலமா இவங்க மூளையில என்ன ஆகும் அப்படின்னா வீக்கம் ஏற்படும். அந்த மூளை வீக்கம் காரணமாக அவங்களுக்கு high amount of muscle pain இருக்கும், அப்புறம் confusion இருக்கும், அவங்களால முழிக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை ஏற்படும். ஓகே, அந்த கண்டிஷனுக்கு என்ன பேருனா என்செபாலிட்டிஸ். என்செபாலிட்டிஸ் அப்படின்னா என்ன? பிரித்து பொருட்கொள்க. என்செஃபலான் அப்படின்னா மூளை, இட்டிஸ் அப்படின்னா வீக்கம். ஸோ மூளையின் வீக்கம், வீக்கம் அல்லது அழற்சி. ஸோ இப்படிதாங்க அந்த நோயால பாதிக்கப்பட்டவங்க தூங்கிட்டே இருப்பாங்க. African sleeping sickness. Thank you.